சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், சிறு குறு சில்லறை வியாபாரம் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வணிக ரீதியாக ஒரு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுவும் இந்த மாதத்தினுடைய முதல் 10 நாள் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. தொழில் உத்தியோகம்னு ஒரு ஆகச்சிறந்த மேன்மைகளை தரக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான கிரகநிலை இது. திருமண அமைப்புகளை பொறுத்த மட்டிலும், குழந்தை பாக்கிய அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் கோச்சாரத்தினால் அதை தடை செய்ய இயலாது. தினப்பலனோ மாத பலனோ வருட பலனோலாம் அதை தடுக்காது. உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படி தசாபுக்திகள் நல்ல அமைப்புகளில் வந்துருச்சு, 2, 7, 5ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் நடந்துருச்சுன்னா கல்யாணம் குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்புகள் கைகூடி வந்துடும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சுபகாரியங்கள் செய்வதற்கு இந்த மாதம் உகந்த மாதமாக அமைகிறது. படிக்கின்ற பிள்ளைகளுக்கு படிப்பில் சின்ன சின்ன மந்தத்தன்மைகள் ஏற்படும். அதனால் பெற்றவர்கள் பிள்ளைகளினுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதலான கவனம் செலுத்துவது மேன்மை. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தில் ஏதாவது இடம் வாங்குறீங்க, சொத்துக்கள் வாங்குறீங்க, டாக்குமெண்ட்ஸில் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது எரர் இருக்கா அப்படின்னு 1க்கு 2 முறை செக் பண்ணி வாங்கிக்கிறது நல்லது. உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்கள் வீட்டில் இருக்கின்ற ஏதேனும் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டங்களாக இருக்கலாம் அல்லது வண்டி வாகனங்களாக இருக்கலாம், அதில் ஏதாவது சின்ன சின்னதாக பழுது ஏற்பட்டு பழுது செலவுகளை ஏற்படுத்தும். அப்போது உங்கள் வீட்டில் இருக்கின்ற அந்த பொருட்களை, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் அல்லது பைக்கு இந்த மாதிரியான வாகனங்களை கொஞ்சம் மென்மையாக கையாளுவது இந்த மாதத்தில் மிக அவசியம். நான் சொல்கிறது பர்டிகுலராக கடைசி வாரம், சரிங்களா? இப்போ ஏதாவது லாங் ட்ராவல்லாம் பைக்கில் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் 1க்கு 2 பைக் கண்டிஷனை 1க்கு 2 முறை யோசிச்சுட்டு எடுத்துகிட்டு போகிறது மிக நல்லது. ட்ராவல்ஸில் தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மாத பலன்கள், தை மாதத்திற்கான பலாபலன்கள், அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன் இதை அப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனினுடைய உத்தராயண தட்சிணாயன அந்த திசை மாற்றம் ஏற்படுகின்ற மாதம் தான் இந்த தை மாதம். பொதுவாகவே என்ன சிக்கல்ல இருந்தாலும் நீங்கள் தை மாதம் பிறந்துருச்சுன்னா ஒரு வழி பிறந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது ஒரு வழக்கம். அந்த மாதிரியான நல்ல சுப நிகழ்வுகளை எல்லாம் செய்வதற்கான அற்புதமான மாதம் இந்த தை மாதம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த தை மாதத்தை பொறுத்த மட்டிலும் முழுக்க முழுக்க சூரியன் மற்றும் செவ்வாய் இவர்களினுடைய ஆதிக்கத்தில் தான் நீங்கள் இருக்க போறீங்க. 12 ராசி நேயர்களும் இந்த மாத பலனை பொறுத்த மட்டிலும் சூரியனும் செவ்வாயும் தான் டாமினண்ட்டாக அவங்கள ஆதிக்கம் செலுத்த இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த மாதம், இந்த தை மாதம் எங்கெல்லாம் ஏற்றங்கள், என்ன விஷயங்கள்ல நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெள்ள தெளிவாக நாம் தொடர்ந்து பார்க்கலாம். சரிங்களா? மேஷம், மேச ராசி நேயர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லுவேன். அதுவும் இல்லாமல் இந்த மாதம் முழுக்கவும் ராசிநாதன் நீசம் பெற்ற நிலையில் இருந்தாலும் சூரியனுக்கு 7 அதிவக்ரம் பெறுவார். அதிவக்ரம் பெற்ற ஒரு நிலைமையில அவர் நீச பங்கம் பெறுகின்ற ஒரு அற்புதமான கிரக நிலை இது. அது ஒரு அற்புதமான அமைப்பு. இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் வேலை வாய்ப்பு சரியாக இல்லாத நண்பர்கள் கூட தாராளமாக முயற்சிக்கலாம், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். 5க்கு அதிபதியான சூரியன் 10ஆம் இடத்திலே இந்த மாதம் முழுக்கவும் உங்களுக்கு அமர்வு பெறுவது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான கிரகநிலை. உத்தியோகத்தில் நல்ல பெயர் புகழ் பெறுவது, இந்த ப்ரமோஷன்ஸ்லாம் ஏதாவது தடைப்பட்டுக்கிட்டு இருந்தது அல்லது வரவேண்டி இருக்கு, இழுபறியில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வந்து அமைவதுன்னு ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்றது மாதிரியான அமைப்புகள்ல இந்த மாதம் உண்டு. அதேபோல் உத்தியோகத்தில் அல்லது தொழில் அமைப்புகளில் இவ்வளவு நாள் கிடைக்காத மதிப்பு மரியாதை அல்லது கூடுதல் அந்தஸ்து அல்லது கௌரவம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். விழுந்து விழுந்து கவனிப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகள் உத்தியோக அமைப்புகளை சார்ந்து உண்டு. சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், சிறு குறு சில்லறை வியாபாரம் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வணிக ரீதியாக ஒரு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுவும் இந்த மாதத்தினுடைய முதல் 10 நாள் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. தொழில் உத்தியோகம்னு ஒரு ஆகச்சிறந்த மேன்மைகளை தரக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான கிரகநிலை இது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உத்தியோக தொழில் அமைப்புகளில் உங்கள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் உண்டு, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அரசியலில் இருக்கீங்க அல்லது அரசு சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் இருக்கீங்க, இல்லை ஏதாவது தனியார் நிர்வாக அமைப்புகள் இருக்கீங்க, அறக்கட்டளைகள் இருக்கீங்கன்னா உங்களை அடிக்கடி இந்த சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுறது, இல்லை உங்களுக்குன்னு வெளி வட்டாரங்களில் ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கிறது, உட்கட்சிக்குள்ள நல்ல பதவிகள் கிடைக்கிறது, நீங்கள் இருக்கின்ற இடத்துல உங்களுடைய ஆளுமை சற்று மேலோங்கி இருப்பது, இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடைபெறுகின்ற அற்புதமான காலம் இது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமணம் சார்ந்த முக்கிய அமைப்புகள், அதாவது நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்றது இதுதான், திருமண அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் குழந்தை பாக்கிய அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் கோச்சாரத்தினால் அதை தடை செய்ய இயலாது. தினப்பலனோ மாத பலனோ வருட பலனோலாம் அதை தடுக்காது. உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படி தசாபுக்திகள் நல்ல அமைப்புகளில் வந்துருச்சு, 2, 7 5ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் நடந்துருச்சுன்னா கல்யாணம் குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்புகள் கைகூடி வந்துடும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சுபகாரியங்கள் செய்வதற்கு இந்த மாதம் உகந்த மாதமாக அமைகிறது. புத்திர பேருக்கும் இந்த மாதம் சிறந்ததொரு நல் மாதமாக அமையப்பெறுகின்றது. குலதெய்வத்தின் அருள் பெறுவதற்கு, குலதெய்வத்தை வழிபட்டு குலதெய்வத்தினுடைய அருள் பெறுவதற்கு இந்த காலம் சிறப்பு.
அப்போ நீங்கள் தாராளமாக குலதெய்வ வழிபாடு செய்யலாம். புத்திர பேருக்கான அமைப்புகளும் வலுப்பெறும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு படிப்பில் சின்ன சின்ன மந்தத்தன்மைகள் ஏற்படும். அதனால் பெற்றவர்கள் பிள்ளைகளினுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதலான கவனம் செலுத்துவது மேன்மை. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தில் ஏதாவது இடம் வாங்குறீங்க, சொத்துக்கள் வாங்குறீங்க, டாக்குமெண்ட்ஸில் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது எரர் இருக்கா அப்படின்னு 1க்கு 2 முறை செக் பண்ணி வாங்கிக்கிறது நல்லது. உங்களுக்கு சொத்துக்களுக்கான யோகம், வாங்குறதுக்கான யோகம் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆனால் அந்த டாக்குமெண்ட்டை மட்டும் ஒன்ஸ் 1க்கு 2 முறை செக் பண்ணி வாங்கிக்கிறது மிக நன்மை அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். அல்லது அந்த நிலம் வந்து சரியான அமைப்பில் தான் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி வாங்கி, சரியான அமைப்புனா இவங்க பேரில் மட்டும்தான் இருக்கா இல்லை பிறருக்கும் கூட்டில் இருக்கா அப்படி இப்படிங்கிற ஒரு சில பிரச்சனைகள்லாம் சொத்துக்கள் ரீதியாக வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அதில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, உடல்நிலை அமைப்புகள். உடல்நிலை அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் இந்த மாத ஹெல்த்தில் உடல் உஷ்ணம், வயிறு, சின்ன சின்னதான ஒரு சிலருக்கு வயதானவர்களுக்கு இருதயம், இது சம்பந்தமாக ப்ரெஷர் ரிலேட்டடாக சரிங்களா தொந்தரவுகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்போ கூடுமானம் வரையிலும் உடல்நிலையில் கவனம் செலுத்தணும். பாருங்க, இந்த மாதம் தொழில், வேலை, வியாபாரம், உத்தியோகம் ஆக மொத்தத்தில் ஜீவன அமைப்புகளுக்கும் பொருளாதார அமைப்புகளுக்கும் சிறப்பை தருகின்ற இந்த மாதம் ஆரோக்கிய அமைப்புகளில் தொந்தரவு தரும். அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தினுடைய கடைசி வாரம் ஹெல்த்தில் கொஞ்சம் தொந்தரவுகளை அடிக்கடி ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான அமைப்புகளில் இருக்கும். ஏற்கனவே யாராவது கொஞ்சம் நீடித்த நோய் தொந்தரவுகளுக்காக மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா ரெகுலராக எடுத்துடுறது நல்லது. அவசரப்பட்டு இந்த ஒரு கொஞ்ச நாள் விட்டுருவோம் அப்புறம் எடுத்துக்குவோம் அந்த கதையெல்லாம் வேண்டாம், சரிங்களா? எடுத்துக்கிறது மிக மிக மேன்மையை தரும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கணும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அல்லது எங்கு கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, இந்த காலகட்டம் உங்கள் வீட்டில் இருக்கின்ற ஏதேனும் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டங்களாக இருக்கலாம் அல்லது வண்டி வாகனங்களாக இருக்கலாம். அதில் ஏதாவது சின்ன சின்னதாக பழுது ஏற்பட்டு பழுது செலவுகளை ஏற்படுத்தும். அப்போது உங்கள் வீட்டில் இருக்கின்ற அந்த பொருட்களை, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் அல்லது பைக்கு இந்த மாதிரியான வாகனங்களை கொஞ்சம் மென்மையாக கையாளுவது இந்த மாதத்தில் மிக அவசியம். நான் சொல்கிறது பர்டிகுலராக கடைசி வாரம், சரிங்களா? இப்போ ஏதாவது லாங் ட்ராவல்லாம் பைக்கில் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் 1க்கு 2 பைக் கண்டிஷனை 1க்கு 2 முறை யோசிச்சுட்டு எடுத்துகிட்டு போகிறது மிக நல்லது. ட்ராவல்ஸில் தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே போல் தாயாரின் உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படலாம், அதில் பார்த்து இருந்துக்கிடணும். அதே போல் உறவுகளுக்கு இடையில, சரிங்களா, ஜென்ரலாக உறவுகளுக்கு இடையில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை தரும். இந்த விஷயங்களை பார்த்துருக்கணும். ஆக இந்த மேஷத்தை பொறுத்த மட்டிலும் இந்த இடங்கள்ல பொருளாதாரம், தொழில், உத்தியோகத்திற்கு சிறப்பாகவும் பிற எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் நிதானமாகவும் இருக்க வேண்டும் என்கின்ற மாதிரியான அமைப்புகள்ல தாங்க இந்த மாதம் அமைகின்றது. கொஞ்சம் நிதானம் தேவை. இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படாமல் நிதானத்தை பிரதானமாக கையாளுவது தலை சிறந்த பரிகாரம்.
அவசரப்பட்டு எதையும் செய்யாமல் நிதானமாக எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்த வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.